om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நாளை அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளில் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் நான் முடிச்சு கொடுக்க போகிறேன். நான் எப்போவுமே உன் வாழ்க்கையில் இப்படியே கஷ்டத்தை கொடுத்துட மாட்டேன், உன்னை கவலைப்படும்படி விட்டுட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அல்லவா? இதோ உன் எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல உன் வாழ்க்கையை உயர்த்தி மாற்றி அமைச்சு உன்னை மனநிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ வைப்பதற்காக தான் இப்போது நான் உன்னை தேடி வந்தேன். நான் ஒருபோதும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் கவலைப்படுத்தணும்னு நினச்சதில்ல. உன்னுடைய எண்ணங்கள் தான் எப்போவுமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. எப்பவும் நீயாகவே இது பிரச்சனை ஆயிடுமோ தப்பாக போயிடுமோ நினச்சி பயந்ததெல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் நடந்துருச்சு. மற்றபடி நான் ஒருபோதும் உனக்கு எதிராக எந்த விஷயத்தையுமே செய்தது கிடையாது. நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களும் உனக்குள்ளேயே தான் இருக்குன்றதை கூட புரிஞ்சுக்காம ஏன் இப்படி வருத்தத்தோடு இருக்கிற? நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் உன்னுடைய திறமையின் மூலமாகவும் உன்னுடைய செயல்களின் மூலமாகவும் தான் உன் வாழ்க்கையில் நான் அமைச்சு கொடுக்க போகிறேன். அதனால் உன் எண்ணத்தை உறுதியாக வச்சுக்கிட்டு செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கோ. பிரச்சனை இல்லாத வாழ்வை எனக்கு கொடு முருகான்னு கேட்டினா அதை கண்டிப்பாக என்னால் தர முடியாது. ஏன்னா மனிதர்களாக பிறந்தாலே அவங்க பிற பிறக்கும் போதே பிரச்சனையும் சேர்ந்தே அவங்க வாழ்க்கையில் பிறந்து அவர்கள் கர்ம வினையாக அவங்க கூடவே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பிரச்சனையவே தராதுன்னு கேட்கறதுக்கு பதிலாக, அப்பா முருகா, என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்கொண்டு சமாளிக்கும் சக்தியை கொடுன்னு என்கிட்ட கேட்டினா அனைத்தையும் சரி செய்யும் சக்தியாக சமாளிக்கும் திறமையாக உனக்குள்ள நான் வந்து உட்காருவேன் செல்வமே. கடந்து வந்த ஒவ்வொரு நாளையும் சிறந்ததுன்னு நீ நினைக்காம இனி வரப்போகும் நாட்கள் தான் உனக்கான சிறந்த நாள்னு நினச்சிக்கோ. ஏன்னா கடந்த கால வாழ்க்கையில நீ நல்லா இருந்ததை விட கஷ்டப்பட்ட நாட்களும், சந்தோஷமா இருந்ததை விட துக்கப்பட்ட நாட்களும், இன்பமா இருந்ததை விட துன்பமான நாட்களும் தான் நிறைய இருந்துச்சு. அப்படிதானே? இனி எதிர்வரும் நாட்கள் எல்லாமே உனக்கு சரியாக இருக்கும்னு நம்பு. இந்த நிகழ்காலத்தை நீ எந்த அளவுக்கு சிறப்பாக வாழ்றியோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலம் நிச்சயமாக ஏற்றமுடையதாக இருக்கும். எப்பவுமே உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கேன்னு நம்பு. நீ என்னை நம்புனாலும் நம்பாட்டியும், நீ என்கிட்ட உனக்கு வேண்டியதை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு எது தேவைன்னு தெரிஞ்சு அதை உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்கு தயாராகத்தான் நான் இருக்கேன். ஆனால் அது புரியாம நான் உன் வேண்டுதலை நிறைவேற்றலை, உன் பக்திக்கு பதில் சொல்லலை, நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் காப்பாற்றலைன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
என் அன்பு பிள்ளையே, எப்போதும் உன் அப்பன் murugan உன்னையே சுற்றி சுற்றி வந்து நீ நினைக்கிறதையும் யோசிக்கிறதையும் ஆசைப்படுறதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டும் கூட நான் உனக்காக எதுவுமே செய்ய மாட்டேன்னா நினைக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்களை சிதறடித்து நிம்மதியை நிரந்தரமாக கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் நீ என்ன செஞ்சாலும் எதை செஞ்சாலும் எப்போதும் திருப்தியோடு செய்ய பழகு. ஒரு விஷயத்தை மனநிறைவோட மகிழ்ச்சியோட நீ செய்யும் போதுதான் அது உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் அதை கடந்து வரக்கூடிய அளவுக்கு தைரியமான பிள்ளையாக நீ இருக்கணும். பசியில் இருக்கிற ஏதாவது ஒரு மனிதருக்கு அவருடைய பசியை போக்கும் விதமாக அவர்களுக்கு பிடிச்ச உணவை வாங்கி கொடுப்பதின் மூலமாக உன் விருப்பங்கள் நிறைவேறும் புண்ணியத்தை, அந்த பாக்கியத்தை நீ பெறுவாய். ஆமேன் செல்வமே. இந்த உலகத்துல எல்லா மனிதரும் தப்பும் தவறும் செஞ்சு பாவத்தை நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அவர்களுக்கு எப்படி புண்ணியம் சேரும்னா, அவர்கள் செய்த பாவம் எப்படி கரையும்னா, இப்படி ஆதரவற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் பசியை போக்குவதாலும் உதவி செய்வதாலும் தான் புண்ணியத்தை சம்பாதிச்சுக்க முடியும். நீயும் யாராவது ஒருத்தருக்கு இல்லாதவருக்கும் அல்லது உடல் ச உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும் உதவி செய்யும் போது அதன் மூலமாக நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் வரத்தை நான் உனக்கு கொடுப்பேன். நீயாகவே யார் சொன்னதையாவது மனசுல நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு அவங்க என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, இவங்க என்னை வார்த்தைகளால் காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்ற. உண்மை என்னன்னா யாராலும் உன்னை காயப்படுத்த முடியாது. நீயாகவே தான் அடுத்தவங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள தலை மேலே தூக்கி சுமந்து அவர்கள் வார்த்தைகளை என்னவோ பெரிய நல்லவங்க வார்த்தை மாதிரி நினச்சி அவங்க சொன்னதுக்காக கவலைப்படுற. யார் என்ன சொன்னாலும் அதை கேட்குறதும் கேட்காததும் யோசிக்கிறதும் யோசிக்காததும் உன் கைகளில் உன் பொறுப்பில் தானே இருக்கு. உனக்கு பிடிக்காத வார்த்தையை ஒருத்தர் சொல்கிறாங்க, உனக்கு பிடிக்காத செயலை ஒருத்தர் செய்கிறாங்கன்னா நீ எதுக்காக அதை பற்றி யோசித்து கவலைப்படுற? பிடிச்சதை பற்றி யோசி. தேவையற்ற விஷயங்களை யோசிக்கிறதை விட அந்த நேரத்தில் வேற ஏதாவது உபயோகமாக நல்லதை உன் வாழ்க்கைக்கு தேவையானதை செஞ்சுட்டு போ. எப்போவுமே யார்கிட்ட நீ எந்த அளவுக்கு பழகணும், எப்படி பழகணுன்றதை உனக்கு தெரிவிப்பதற்காக தான் சில பேரின் உண்மை முகங்களை உனக்கு காட்டுறேன். ஒவ்வொரு மனிதனின் குணநலன்களையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எப்போவுமே எல்லாரிடமும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழக கற்றுக்கோ. நீ எதையும் நிரூபிக்கிறதுக்காக இந்த உலகத்தில் பிறக்கலை. நீ நல்லா மகிழ்ச்சியா சந்தோஷமா உன் வாழ்க்கையை பயனுள்ள வகையில் வாழ்வதற்காக தான் பிறந்திருக்க. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே.
உன்னுடைய வாழ்க்கையில இன்னும் நீ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்கு. நீ எதுக்காகவும் கலங்காம என்னை நோக்கி வா. நான் உன் கூடவே உனக்குள்ள இருந்து நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கற்றுக்க வேண்டிய விஷயங்களையும் உனக்கு கற்றுத்தர்றேன். எப்போ யார்கிட்ட பழகுனாலும் பேசினாலும் நீ ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நீ ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர்களுடைய ஒரு முகம் மட்டும்தான் உனக்கு தெரிய வரும். எப்போ அவங்கக்கிட்ட பேசாமல் சண்டை போடுறியோ, அங்கே உறவுகள் உடைஞ்சு போகுதோ, மனசு முறிஞ்சு போகுதோ, அப்போது அவர்களின் பல முகங்கள், அவர்களுடைய குணம் எப்படி, அவங்களுடைய செயல் எப்படி இருக்குன்ற பல விஷயம் உனக்கு தெரிய வரும் என் செல்வமே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் பார்த்த உடனே பழகுன உடனே வெகு சீக்கிரமாகவே உன்னை பற்றின எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்காத. முடிஞ்ச அளவுக்கு ஒருவருடைய உண்மையான என்ன குணன்றதை தெரிகிற வரைக்கும் அளவாகவே பேசி பழகு. என் அன்பு பிள்ளையான நீ இத்தனை நாளாப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுக்கும் விதமாக தான் உனக்கான நல்ல விஷயத்தை நாளைக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். நிச்சயமா நான் செய்ய போகிற காரியத்தால் நீ மனமகிழ்ந்து மனம் குளிர்ந்து எனக்கு நன்றி சொல்லும்படி நாளைய நாள் சிறப்பானதாக இருக்கும். உன்னுடைய இத்தனை நாள முயற்சிகளுக்கும் வெற்றியை தரப்போகிறேன். நீ நினச்ச காரியத்தை உனக்கு நல்லபடியாக முடிச்சு தரப்போகிறேன். உன்னுடைய எல்லா முய முயற்சிகளும் தோல்வியில் இத்தனை காலம் முடிஞ்சதெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. இனிமே என்னால் எதுவுமே செய்ய முடியாது. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எல்லா முயற்சியும் செஞ்சு தோற்று போய்கிட்டே இருக்கேன்னு தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. இதோ உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை கொண்டு வரப்போகிறேன். என் அருள் இனி எப்போதும் உன் கூடவே இருக்கும்படி செய்ய போகிறேன். உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையை அழகான மலர்ந்த பூக்கள் போல மாற்ற போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். நானே தர்மத்தின் காவலனாக இருந்து நீ செஞ்ச தானத்துக்கும் தர்மத்துக்கும் நல்ல குணத்துக்கும் ஏற்ற பலனை பொக்கிசமாக உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். என்னை நம்பி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தினா நிச்சயமாக உன்னால் ஜெயிக்கவும் சாதிக்கவும் முடியும் என் செல்வமே. அடுத்தவங்களை ஏமாத்தியோ அல்லது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தியோ நிம்மதியாக வாழக்கூடிய மனிதர்கள் ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. எந்த ஒரு மனிதன் அடுத்தவனுக்கு கஷ்டத்தை கொடுக்குறானோ, அடுத்தவனை ஏமாற்றி சந்தோஷப்படுறானோ, அடுத்தவன் வாழ்க்கையை அழிச்சு தான் முன்னுக்கு வர்றானோ, அவனுடைய வாழ்க்கையில இதை விட மோசமாக கஷ்டப்படுற அளவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை நான் கொடுத்தே தீருவேன். அதுக்காக இன்னொரு மனிதனை அவன் வாழ்க்கையில கொண்டு வந்து அவன் செஞ்சதையெல்லாம் திரும்ப பல மடங்காக அவனுக்கே நான் கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ.
நாளைய நாளில் இருந்து உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு இன்று இரவு எனக்கு நன்றி சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கப்போ. நாளைக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கை வச்சீனா உன் நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை உன் வாழ்க்கையில உன் அப்பன் murugan நிச்சயமாக கொடுப்பேன். விதி உன்னை வீழ்த்த நினைச்சாலும் நீ கவலைப்பட வேணாம். உன்னை ஜெயிக்க வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில இத்தனை நாளா நீ பட்ட இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணம் இதற்கு முற்பிறவிகள்ல நீ செய்த வினைகள் தான். அதனால இனிமே கவலைப்படாத. உன் கர்ம வினைகளுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்கிட்டு முன் ஜென்ம பிறவி பலனையும் பரிகாரத்தையும் நானே உன் சார்பில் செஞ்சிடுறேன். நீ என்ன நினைக்கலாயினாலும் நீ என்ன மறந்தாலும் கூட நான் ஒருபோதும் மறக்கலை. நீ செய்கிற எல்லாத்தையும் உன் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் இனி எதுக்கும் கவலைப்படாத. நீ அடுத்தவங்களுக்கு என்னென்ன செஞ்சியோ அது எல்லாத்தையுமே திருப்ப உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை அழகானதாக மாத்துறேன். இதுவரைக்கும் நீ என்ன செஞ்சிருந்தாலும் சரி, எப்படி செஞ்சிருந்தாலும் சரி, இனிமே யாருக்கும் கெட்டதோ கொடுமையோ துரோகமோ ஏமாற்றமோ செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக செய்ய ஆரம்பி. ஏன்னா உன் வாழ்க்கையில நீ செய் கொடுக்கிற அன்பும் நீ செய்கிற துரோகமும் எதுவாக இருந்தாலும் அன்போ துரோகமோ அது அப்படியே பல மடங்காக உன்னை தேடி வருங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில இல்லாததை தேடுனீனா அது நிச்சயமா ஒரு நாள் கிடைக்கும். ஆனா இழந்ததை மட்டும் தேடாதே என் செல்வமே. உன்னை விட்டு போனதையும் நீ உன் கைகளை விட்டு இழந்ததையும் தேடுனினா அது இந்நேரம் வேறொருவர் கைகளில் கிடைச்சிருக்கும். உனக்கு கிடைக்க போறதில்லைன்ற அந்த தெளிவை உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில நீ தோத்ததுக்கும் நீ கஷ்டப்பட்டதுக்கும் பல பேர் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு இந்த தோல்வியும் நீ பட்ட கஷ்டமும் அவமானமும் தான் காரணமாக இருக்க போகுது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்தின் மூலமாகவே இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழப்போற. வாழ்க்கையில உயரும் வரை காதுகளை மூடிக்கொள். வாழ்க்கையில உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு வாயை மூடிக்கிட்டு பொறுமையா பணிவோட கனிவோட நடந்து கொள்ளணும் என் செல்வமே. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தோடு இருந்துக்கிட்டு மனசு குழப்பத்தில் எல்லாம் அமைதியாக இருந்துக்கிட்டு துன்பத்தை தைரியமாக எதிர்கொண்டு தோல்வியிலும் பொறுமையோடு இருந்தீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சு உன் வாழ்க்கை இனிமையானதாக மாறிடும். வாழ்க்கையில வெற்றி கிடைச்சாலும் கூட நீ எப்போதும் தன்னடக்கத்தோடு இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோ.
உன் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் நட்புகளும் உறவுகளும் உனக்கு துரோகியாக மாற மாட்டாங்க. ஆனால் ஏற்கனவே இருந்த எல்லா துரோகியும் ஒரு காலத்தில் உனக்கு நல்ல உறவாக, நட்பாக, சொந்தமாக இருந்தவர்கள் தானே. உன் கூடவே இருந்து நல்லா பேசினவங்க பழகுனவங்க தானே ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களாகவும் உன்னை ஏமாற்றியவர்களாகவும் மாறிட்டாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போதாவது உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் கவனமாக செய்ய பழகு. ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் போதும் பனிக்குடம் உடஞ்சி தான் பிள்ளையாக பிறக்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு மனிதன் இறக்கும் போதும் அவனுக்காக ஒரு மண்குடம் உடைக்கப்படுது. வாழ்கிற இந்த காலத்திலாவது யார் மனசும் உடையாம பார்த்துக்கோ. பிறக்கும்போது பனிக்குடத்தை உடைத்து பிறந்த நீ இறக்கும்போது மண்குடத்தோடு மறையப்போகிற இந்த மனிதர்கள் வாழும் காலத்திலாவது யார் மனசும் உடையாம எல்லாரிடமும் நல்லா பேசி பழகக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துட்டு போகணும். வேஷம் போட்டு நடிக்கிற உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசத்தோடு இருக்கிற உன்னை யார் புரிஞ்சுக்கலேனாலும் கவலைப்படாத. நீ உண்மையான பாசம் வச்சதை புரிஞ்சுக்காத மனிதர்கள் வேஷம் போட்டு நடிக்கக்கூடிய கெட்டவர்களாக இருப்பதால உன்னையும் அப்படி தப்பாவே நினைக்கிறாங்க. ஆனால் நீ யாருக்கும் கெடுதல் நினைக்காத, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட நல்லெண்ணத்தோடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். எதுவுமே அதிகமாக கையில் கிடச்சிருச்சுன்னா அது அனாவசியமாக செலவு செஞ்சு ஆடக்கூடிய பிள்ளையாகவும் இருக்காத, இல்லாததை நினச்சி கவலைப்படக்கூடிய சோகமான பிள்ளையாகவும் இருக்காதே. இல்லாதது உன் கைகளில் வந்து சேரவும் இருப்பது உன்னை விட்டு விலகவும் வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் கையில் இல்லாத அந்த சந்தோஷமும் உனக்கு தேவைப்படும் பணமும் உன் கைகளில் வந்து சேரும். உன்னிடம் இருக்கக்கூடிய மனக்கவலையும் சோகமும் வருத்தமும் வேதனையும் உன்னை விட்டு பறிபோகும். இனி எப்போதும் நிம்மதியாக நீ வாழக்கூடிய அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில் எப்போவுமே எல்லாமே நினச்ச உடனே கிடச்சிடணும்னு எதிர்பார்க்காத. நீ எதிர்பார்த்தது கிடைக்கலனா அதுக்காக சந்தோஷப்படு. ஏன்னா நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைச்சிருந்தா உன் வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் போயிருக்கும். அதனால தான் நான் அதை உனக்கு தள்ளி வச்சேன். நீ கேட்டவுடனே அதை கொடுத்து அப்புறம் வருங்காலத்தில் உன் மனசை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு தான் இப்போதைக்கு உன் கைகளில் கொடுக்காம நான் அதை தள்ளி வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கு சரியானதையும் பொருத்தமானதையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். நீ எதை நினச்சும் வருத்தப்படாமல் நிம்மதியாக இரு. உனக்கு கண்ணீரை தொடச்சி உனக்கு ஆறுதல் சொல்லி தைரியம் கொடுக்க வேண்டிய உன்னுடைய உறவுகளே உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்களேன்னு வேதனைப்படாத. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதுமே இருப்பேன்.